Welcome to Infotech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவிற்காக தடை செய்யப்பட்ட நிலங்கள் என்ன? தமிழக அரசால் எந்தெந்த நிலங்கள் வந்து பத்திரப்பதிவிற்கு தடை செய்யப்பட்டுள்ளது? இந்தந்த நிலங்களை வந்து நம்ம வந்து இந்த நிலங்கள் உட்பட்ட சொத்துக்களை வந்து யாரும் வாங்கக்கூடாது. ஸோ ஒரு டாக்குமெண்ட், அதாவது ஒரு சொத்து வாங்க போறப்போ இந்தந்த வகையான நிலங்கள் வந்து அந்த சொத்துல இடம்பெற்றிருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டு தான் அந்த சொத்தை வந்து வாங்கணும். அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு இது ஒரு சுற்றறிக்கையாவே வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த சுற்றறிக்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கேன் தந்திருக்கேன் வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிங்க. மேலும் இந்த பிடிஎஃப்பையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதுல வந்து தெளிவா இருக்கும் எந்தெந்த வகையான ஆவணங்கள்னு. நான் இப்போ அதை பத்தி தான் பேச போறேன். வாங்க டாபிக் உள்ள போலாம். ஸோ தமிழக அரசால் எந்தெந்த நிலங்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட நிலங்கள் வந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ளது. இது நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு இடம் வாங்குறப்போ இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடமா அல்லது நிலமா அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும். கலைமகள் சபா அப்படிங்கிற ஒரு ஒரு அமைப்பிற்கு தொடர்பான நிலங்கள், பிஎஸ்சிஎல் அப்படிங்கிற ஒரு சென்ட்ரல் நிறுவனங்களுக்கு தொடர்பான நிலங்கள், வக்போர்டுக்கு சொந்தமான நிலங்கள், சதுப்பு நில பகுதியில் உள்ள நிலங்கள், நீர்நிலை பகுதியில் உள்ள சொத்துக்கள், நீதிமன்றத்தால் பற்றுகை ஆணை வெளியிடப்பட்ட சொத்துக்கள், தடையாணை உள்ள சொத்துக்கள். ஸோ இந்த எட்டு வகையான சொத்துக்கள் வந்து வந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த எட்டு வகையான சொத்துக்கள் வந்து நாம வாங்கக்கூடிய சொத்துக்கள் ரிலேட்டடா இடம்பெற்றிருக்கா, அதாவது அதோட தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத க மக்கள் வந்து கண்டிப்பா வந்து தெளிவுபடுத்திக்கிட்டு தான் அந்த சொத்தை வந்து வாங்கணும். அப்படிங்கறதுக்காக தான் தமிழக அரசு இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சுற்றறிக்கையில வந்து இது சம்பந்தமான சொத்துக்கள் வந்து ஆவணப்பதிவிற்கு வரப்போ சப்ரெஜிஸ்டர், அதாவது அங்க இருக்க சார்பதிவாளர் வந்து இது பதியாம இருக்கிறதுக்கு இணைய வழியில இருக்க சாஃப்ட்வேர், அதாவது தமிழக அரசோட பத்திரப்பதிவுத்துறை வந்து இணையதளத்தோட பேர் என்ன star two point O. So அந்த இணையதள பதிவுக்கான பயன்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேர்ல வந்து இதுக்கு மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் அப்டேட் பண்ண சொல்லி தான் அந்த சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க நம்ம அந்த சுற்றறிக்கையை பத்தி பார்க்கலாம். ஸோ தமிழக அரசால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை எப்பன்னா இப்போ பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த சுற்றறிக்கை எண் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு ஐம்பத்தி ஆறு சி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாள் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் அது தொடர்பாக பிற பிற சுற்றறிக்கைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிங்க. இந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை, கலைமகள் சபா, பிஎஸ்சிஎலுக்கு தொடர்பான சொத்துக்கள், வக்போர்டால் தடை செய்யப்பட்ட சொத்துக்கள், சதுப்பு நில ஆவணங்கள், நீர்நிலை ஆவணங்கள், அது மட்டும் இல்லாம நீதித்துறையால் தடை செய்யப்பட்ட சொத்துக்கள் மற்றும் தடையாணை உள்ள சொத்துக்கள், இந்த எல்லா சொத்துக்களுக்குமே வந்து விரிவா வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த சொத்துக்களை வந்து பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு தெளிவா ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொல்லிட்டாங்க. அடுத்தது, இதன் தொடர்ச்சியாக மேற்காணும் இனங்கள், இப்ப இந்த எட்டு இனங்கள் பார்த்தோம்ல, இனங்கள் தொடர்பாக ஆவணப்பதிவுகள் நிகழாதவாறு தடுத்திடவும் கண்காணிக்கவும் ஏதுவாக இத்துறையின் மென்பொருளான ஸ்டார் டூ பாயிண்ட் ஓவில் ப்ரொஹிபிட்டட், அதாவது தடை செய்யப்பட்ட நிலங்கள் என இணைய வழியில வந்து ஏத்த போறாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அந்த டீட்டெயில்ஸை வந்து தெளிவா வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருக்கவங்க ஆவணப்பதிவு மேற்கொள்ளாதவனம் ஏத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் நிலையிலும் மாவட்ட பதிவாளர்களும் துணை பதிவுத்துறை தலைவர் நிலையிலும் மேற்காணும் இந்த தடை செய்யப்பட்ட நிலங்கள் தொடர்பாக உள்நுழைவில் அரசின் பொது கொள்கைகளுக்கு எதிராகவும் மேலே பட்டியலிடப்பட்டுள்ள சொத்துக்கள் தொடர்பாக விவரங்களையும் தவறாது உள்ளீடு செய்து விழிப்புடன் பணியாற்றிட பதிவு அலுவலருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. நல்லா நான் வச்சுங்க. இந்த ப்ரொஹிபிட்டட் அதாவது தடை செய்யப்பட்ட மாடுல் அப்படிங்கிற ஒரு ஸ்டார் டூ பாயிண்ட் ஓல ஒரு ஹெட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்குள்ளதான் நம்ம இந்த எல்லா விவரங்களையும் கொண்டு இந்த அதாவது இப்போ பார்த்தோம்ல எட்டு வகையான சொத்துக்கள் விவரங்களை வந்து அதுல உள்ளீடு கண்டிப்பா சார் பதிவாளர் வந்து உள்ளீடு செஞ்சிருக்கணும். அந்த உள்ளீடு செய்த விவரங்களை மாவட்ட பதிவாளரும் துணை பதிவுத்துறை தலைவரும் வந்து கண்டிப்பா வந்து அதை வந்து தவறாம கண்காணிக்கணும். அந்த ஆவணங்களை பதிவு செஞ்சிடவே கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவா இதுல வலியுறுத்தி இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சோ இதனால் ஏற்படும் பிழைகள் மற்றும் விதிமீறல்கள் மற்றும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுத்துவதனா ஏற்படுவதன் மூலம் பதிவு அலுவலர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த எட்டு வகையான ஆவணங்களை வந்து இணையவழியில ஏற்றதுல ஏதாவது தவறுகள் நடந்துருச்சுன்னா அந்த பிழைகளுக்கும் விதிமீறல்களுக்கும் சட்ட சிக்கல்களுக்கும் அந்த பதிவு அலுவலர்கள் அதாவது சப்ரெஜிஸ்டர் மீது வந்து உரிய ஒழுங்கு நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படும். அதனால இது சரியா மேற் இந்த தவறாது இந்த வந்து சரி செஞ்சு இது இணைய வழியில வந்து ப்ரொஹிபிட்டட் மாடியூல்ஸ் அதாவது தடை செய்யப்பட்ட நிலங்கள் தொடர்பாக விவரங்களை வந்து ஏத்திருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தணிக்கை மாவட்ட பதிவாளர்களால் தடை செய்யப்பட்ட நிலங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்ட மென்பொருள் தொகுதியில் ஒதுக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து சிறப்பு தணிக்கை மேற்கொண்டு தணிக்கை அறிக்கையினை ஒரு மாத காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சுற்றறிக்கையில இருந்தது. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் ஆடிட் அப்படிங்கிற ஒரு ஒருவங்க இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மா இந்த மாடியூல்ல வந்து தடை செய்யப்பட்ட நிலங்கள் முழுவதுமா வந்து அனைத்து சார்பதிவு அலுவலர்களையும் பதிவேற்றம் செஞ்சுட்டாங்களா, அப்படி செஞ்சது முழுமையா பதிவேற்றம் செஞ்சு முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற முழு விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது தொடர்பா அறிக்கையை வந்து ஒரு மாத காலத்துக்குள் வந்து துணை பதிவுத்துறை தலைவருக்கு வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு இந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதனை கருத்தில் கொண்டு செயல்படவும் இந்த சுற்றறிக்கையை பெற்றமைக்கான உடன் ஒப்புதலை தெரிவிக்கும் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாம இந்த ஒரு நிலம் வாங்குறோம் அப்படிங்கிறப்போ எந்தெந்த வகையான நிலங்கள் வந்து நாம வாங்கக்கூடிய நிலங்களோட தொடர்புல இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கணும். ஸோ இந்த வகையான நிலங்களை நம்ம வாங்கவே கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்துறதுக்காக தான் வந்து இந்த சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை வக்போர்டுக்கு தொடர்பான சொத்துக்கள், அடுத்தது கலைமகள் சபா பிஎஸ்சிஎலுக்கு தொடர்பான சொத்துக்கள், சதுப்பு நிலங்களுக்கு தொடர்பான சொத்துக்கள், நீர்நிலைகளுக்கு தொடர்பான சொத்துக்கள், நீதிமன்றத்தில் பற்றுகை செய்யப்பட்ட ஆணைகளுடன் இடம்பெற்றுள்ள சொத்துக்கள், அதே போல தடையாணை உள்ள சொத்துக்கள். ஸோ இந்த இந்த எட்டு வகையான சொத்துக்களை எக்காரணம் கொண்டு வந்து நம்ம வாங்கிடக்கூடாது. ஸோ வாங்கிட்டா இது வந்து அரசு அரசு வந்து இது இது தொடர்பாக வந்து நம்ம மேலேயே நடவடிக்கை எடுக்கும். ஸோ அதனால இந்த வகையான சொத்துக்களை வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நம்ம யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா ஆவணப்பதிவு அதாவது பத்திரப்பதிவு, வருவாய்த்துறையில சான்றிதழ்கள் வாங்குறது, அடுத்தது நில அபகரிப்பு, அது மட்டும் இல்லாமல் நில நில ஆக்கிரமிப்பு, இது தொடர்பான இதெல்லாம் எப்படி மீட்கிறது தொடர்பான வீடியோக்கள் வந்து நம்ம யூடியூப் சேனல் இருக்கு. வே வேணுங்கிறவங்க பார்த்து பயனடைஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ஆவணப்பதிவுலையோ அல்லது உங்களுக்கு வந்து ஏதாவது சான்றிதழ்கள் வருவாய்த்துறையில வாங்குறதுலையோ அல்லது மனுக்கள் செய்வதிலையோ அல்லது மனு எழுதுறதுலையோ ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.